பாடம் நான்கு. திருக்குறள். பாடம் அறிமுகம். கல்வி அதிகாரத்தின் வாயிலாக கல்வியின் சிறப்பைப் பற்றி தெரிந்து கொள்ளுதல். வாழ்க்கை மதிப்பு. பிழையின்றி கற்றல், கல்வி கற்கும் முறை, கற்ற வழி நடத்தல், அழிவற்ற செல்வம் கல்வி என்பதை உணர்தல். கல்வி. குறள் ஒன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. விளக்கம்: நாம் கற்கக்கூடிய நூல்களை பிழையில்லாமல் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற பாடத்திற்கு ஏற்றவாறு நல்ல வழிகளில் வாழ வேண்டும். அருஞ்சொற்பொருள். கசடற குற்றமின்றி. குறள் இரண்டு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத்து ஊறும் அறிவு. விளக்கம்: மணலில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். அதுபோல் மக்கள் தாம் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். அருஞ்சொற்பொருள். கேணி கிணறு, மாந்தர்க்கு மக்களுக்கு. குறள் மூன்று. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை. விளக்கம்: ஒருவருக்கு அழிவு இல்லாத செல்வம் கல்வியே ஆகும். கல்வியைத் தவிர மற்ற பொருள்கள் செல்வம் அல்ல. அருஞ்சொற்பொருள். கேடில் அழிவு இல்லாத, மாடல்ல செல்வம் அல்ல.